Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க ஐம்பதாயிரம் ரூபாய் வரை மானியம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். தமிழக அரசு விவசாயிகளின் வருவாயை உயர்த்தவும், கிராமப்புற பொருளாதாரத்தை முன்னேற்றவும், பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்காக கால்நடை அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இலவசமாக நாட்டுக்கோழிகள், ஆடுகள், மாடுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவற்றுக்கு தேவையான ஷெட்ஸ் எல்லாமே ஃப்ரீயாகவே போட்டு கொடுக்குறாங்க. உங்களுக்கு லேண்ட் மட்டும் இருந்தால் போதும், அதற்கான நீங்கள் அந்த தொழிலை செஞ்சு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான ஷெட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடியோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டே போட்டு தராங்க. அந்த வகையில் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கணும் விரும்புகிறவங்களுக்கு மத்திய அரசும் நபார்ட் பேங்க்கும் சேர்ந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் நிதியுதவி அளிக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருபத்தஞ்சி பர்சன்ட் நபார்ட் பேங்க்கும் சேர்ந்து கொடுக்குறாங்க.
இதற்கு மேலேயும் உங்களுக்கு பண்ணை விரிவாக்கம் செய்ய கடன் வேணுனாலும் அவங்களே ஏற்பாடு செய்து தராங்க.
புறக்கடையில் நாட்டுக்கோழி வளர்ப்பது என்பது ரொம்ப சுலபமான ஒன்று அப்படிங்கிறதுனால இதைய தொழில் செய்யணும்னு விரும்புகிறவங்க, ப்ளஸ் படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க, ஹோம் மேக்கர்ஸ் எல்லாமே இவங்க இந்த தொழிலை செய்யலாம். இந்த நாட்டுக்கோழிகளை வளர்க்க உங்களுக்கு கொஞ்சம் அனுபவமும் ப்ளஸ் உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலே போதும். இதற்கு கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா இறைச்சிக்கான தேவை ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா மொத்த மக்கள் தொகையில் ஆடுகளோட விழுக்காடு வந்து ஏழு பர்சன்ட் தான் இருக்குது. கோழிகளோட விழுக்காடும் ரொம்ப கம்மியாகவே தான் இருக்குது. ஸோ இதனால் விலைவாசி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ தேவைகளும் அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனால தான் இந்த கால்நடை அபிவிருத்தி திட்டம் மூலமாக இதை வளர்க்குறவங்களுக்கு ஊக்குவிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பொருளாதார வாய்ப்பாகவும் இருக்கும். ப்ளஸ் இறைச்சி உற்பத்திக்கு இது ஒரு நல்ல தேவையாகவும் இருக்கும்.
கிராமங்களில் இருக்கிறவங்க விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பெரிய முறையில் நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். பட் அதுக்கு செட் போடுறதுக்கெல்லாம் அதிகமான காசு தேவைப்படும். ஸோ அது ஒரு தடையாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் சேர்த்து உங்களுக்கு இந்த அமௌண்ட் கொடுக்குறாங்க. மிச்சம் இருக்கிற அமௌண்ட் உங்கள் கையில் இல்லைன்னா கூட நீங்கள் லோன் போட்டு அந்த பேங்க்லேயே வாங்கிக்கலாம்.
இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தில் ஒரு பயனாளிக்கு எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு மானியமாக கொடுக்குறாங்க.
ஸோ இந்த நாட்டுக்கோழியை வளர்க்க வீட்டில் படித்து முடித்துட்டு இருப்பவங்க, ப்ளஸ் வந்து பார்ட் டைமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லத்தரசிகள், சுய உதவி குழுக்கள் மூலமாக செய்கிறவங்க, இவங்க யார் வேணாலும் சேர்ந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பெரிய உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோ அல்லது நேர டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ அதெல்லாம் இருக்காது. ஸோ இது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது சிம்பிளான ப்ராசஸ் தான். இதை யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ இதுக்கு கவர்மெண்ட்டும் அதிகமான ஊக்கத்தொகையும் கொடுத்துட்ருக்காங்க.
இந்த நாட்டுக்கோழி பண்ணை மானியத்துக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி வளர்ப்பில் முன் அனுபவம் உள்ளவர்கள், ஆர்வமும் விருப்பமும் இருக்கிறவங்க, ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஷெட் போடுறதுக்கான இடம் இருக்கிறவங்க யார் வேணாலும் இதில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ஏற்கனவே நீங்கள் ஷெட் போட்டிருந்தாலும் அதுக்கு இன்னொரு ஷெட் வேணும் அப்படிங்கிறவங்க இதில் அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் ஏற்கனவே இருக்கிற ஷெட்டை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் கோழி வளர்த்தீங்க புதுசாக தான் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த திட்டத்திற்கு விவசாயிகள், தனிநபர்கள், தொழில் செய்யணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து சுய உதவி குழுக்கள் மூலமாக இல்லை யார் வேணாலும் இந்த லோன், அதாவது இந்த ஷெட்டுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இதுக்கு தேவையான லேண்ட் பார்த்திங்கன்னா அந்த விண்ணப்பதாரரோட அப்ளிகண்ட்டோட நேம்லேயோ அல்லது அவங்களோட குடும்பத்தாரோட நேம்லேயோ இருக்கணும். இந்த நாட்டுக்கோழி பண்ணைக்கு தேவையான ஷெட் வாங்குறதுக்கு நீங்கள் எங்கே போய் பார்க்கணும், யாரை போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் இருக்கிற கால்நடை மருத்துவமனை அந்த டாக்டரையோ அல்லது கிளர்க் இருப்பாங்க, அவங்கக்கிட்டவோ யாராவது கிட்ட இதை பற்றி சொன்னாங்கன்னா அவங்க இதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் அது கூடவே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மை வாங்கிட்டு அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களே அதுக்கான ப்ராசஸை பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களோட அப்ளிகேஷன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு மூணு நாள் பயிற்சி தருவாங்க இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி. அது யார் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கால்நடை வளர்ப்பு அறிவியல் பல்கலைக்கழகம் மூலமாக உங்களுக்கு இந்த பயிற்சியை தருவாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் மெயினாக தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு, யார் அப்ளை பண்ணீங்களோ அவங்களோட Aadhaar card plus ration card, உங்களோட சப்போஸ் நீங்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கீங்கன்னா அந்த கார்டு அந்த கார்டு மெயினாக அட்டாச் பண்ணணும். அவங்களுக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நாலாவது பார்த்திங்கன்னா உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ், அதாவது பட்டா அல்லது சிட்டா, அடங்கல் இல்லை வேறு யாராவது பேரில் இருந்தால் அடங்கல், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் சாதி சான்றிதழ் ப்ளஸ் இருப்பிட சான்றிதழ், நீங்கள் அந்த ஊரில் தான் வசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றிதழ், இது எல்லாமே அட்டாச் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணலாம்.
ஸோ உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுலையும் நாட்டுக்கோழி வளர்க்குறதுலையும் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் டாக்டரை பார்த்துட்டு ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடி கொடுத்துருவாங்க. அதில் மீதம் இருக்கிற தொகையை நீங்கள் உங்களோட கையிலேருந்து போட்டு பண்ணிக்கலாம், உங்களோட சொந்த செலவில் பண்ணிக்கலாம். அல்லது அதுக்கும் லோன் தேவைப்பட்டதுன்னா ஏதாவது பேங்க்கில் அவங்களே அவங்க சொல்லுவாங்க, இல்லை நீங்களே கூட ஏதாவது பேங்க்கில் வாங்கி போட்டுக்கலாம். இது கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கும் ப்ளஸ் விவசாயிகளுக்கும் ஒரு நல்ல திட்டம்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம நபார்டு வங்கி மூலமாக எப்படி மா நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் மானியம் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.